வணக்கம். இன்னைக்கு நான் வந்து பீர்க்கங்காய் கூட்டு பண்ண போறேன். அது பண்றதுக்கு முன்னாடி கடாயை வச்சு அந்த கடாயில கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு பொரிய விடணும். இந்த பீர்க்கங்காய் கூட்டு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து இது வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் சாதத்துல போட்டு பண்ணி சாப்பிடலாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சோன்னா நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை வந்து பொரிஞ்ச கடை கடுகு பொரிஞ்சிச்சிங்களா, அதில் போட்டு நல்லா வதக்கணும். இது வந்து கொஞ்சம் பாதி இதெல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கணும். தக்காளியும் அதே மாதிரி தான் அதில் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போய் அந்த தண்ணி விடும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நம்ம நல்லா வதக்கணும். அப்போ அந்த மஞ்சள் தூள் உப்பு ஒன்றா சேரும்போது தக்காளியும் வெந்துடும், கொஞ்சம் வெங்காயம் பூண்டு இதுங்களும் சேர்ந்து நல்லா வெந்துடும். நல்லா வெந்தோடனே இப்போ பாருங்க, இது அந்த இது வந்து கொல கொலன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து பீர்க்கங்காவை கட் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கட் பண்ண பீர்க்கங்காயை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், பீர்க்கங்காய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து பாதி வெந்துடும். வெந்த பிறகு பெருங்காயத்தூள் நம்ம போடணும். பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுன்னு கொஞ்ச நேரம் கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிய விடுங்க. இது வந்து சப்பாத்திக்கும் சப்பாத்திக்கும் ரசம் சாதம் இல்லை இந்த சாப்பாட்டுலேயே அப்படியே போட்டு பண்ணி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். இது எங்கள் வீட்டில் நான் செய்கிற மெத்தடுங்க. இது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக செய்வாங்க, நான் இப்படி செய்கிறேன். இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்த ஸ்டேஜில் இப்போ நான் சிறுபருப்பு வேக போட்டு வச்சுருந்தேன், ரெண்டு விசில் விட்டு அதை வந்து இப்போ பீர்க்கங்காயோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுறேன். கிளறும் போதே அந்த பருப்பு வந்து மசிஞ்சிரும். தனியாக போட்டு மத்து போட்டெல்லாம் மசிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா மசிச்சு விட்டு அதில் இப்போ வந்து நீங்கள் தேவையான அளவு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு எவ்வளோ தேவையோ, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிய விடுங்க. நல்லா கொதியணும். கொதிஞ்சு அது தேவையான அந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வேணும் அப்படின்னு. இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி பதம் பார்த்து நம்ம நல்லா கொதிய விட்டு குழம்ப வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிய விடுங்க. நல்லா கெட்டியாயிடும். கெட்டியாயிடுச்சா இந்த ஸ்டேஜில் நான் கொத்தமல்லி தலையை தூவி இறக்குறாங்க. இது சாப்பாட்டுக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் செஞ்ச சா டிஷ்ஷு இது. எங்கள் வீட்டில் இப்படி தான் நான் செய்வேன். பாய்.